ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இதுக்கு முன்னாடி வீடியோவில் நம்ம ரயில் சுற்றுப்பயணம் நம்ம வீடியோ அப்லோட் பண்ணியிருப்போம். அது பெருசாக வந்து மக்கள் மத்தியில் எதுவும் பெருசாக இதாகலை. ஆனால் இந்த ரயில் பயணங்கிறது மிகப்பெரிய ஒரு த்ரில்லிங்கான ரயில் பயணமாக இருக்கும். அது பார்த்தீங்கன்னா வச்சுக்கோங்க, நிறைய சிட்டிக்கு இந்த பெங்களூர் சிட்டிக்குள்ள நம்ம நுழைஞ்சாச்சு. நுழையும் போது பார்த்தீங்கன்னா எக்கச்சக்கமான ரயில்வே ட்ராக்கு, அந்த மாதிரி ரயில் இதெல்லாம் வந்து மேபின்னு பார்க்குவீங்க போகும்போது, உள்ளே போகும்போது. அதுக்கு முன்னாடி பார்த்தீங்கன்னா வச்சுக்கோங்க, நம்ம சேனல் இப்போ தான் மறக்காமல் பார்க்குறீங்கன்னா நம்ம சேனல் வந்து மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. அப்படியே அதுக்கு பெல் ஐக்கன் பக்கம் அப்படியே கிளிக் பண்ணிடுங்க. வாங்க அப்படியே வீடியோக்குள்ளே போகலாம். இங்கே பார்த்தீங்கன்னா வச்சுக்கோங்களேன், நானும் வந்து சும்மா ஒரு யதார்த்தமாக தான் வந்தேன். ஆனால் இவ்வளோ ரயில்வே ட்ராக் இருக்குன்னு நான் எதிர்பார்க்க கிடையாது. கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா 4-5 எப்படி சொன்னால் பஸ் ஸ்டாப் எப்படி இருக்குமோ அதே மாதிரி தான் இங்கே எக்கச்சக்கமான ரயில் நிச்சிட்டு இருந்தது. அப்படியே நான் அந்த பார்க்கும்போது ரொம்ப ஆச்சரியமாக இருந்தது. அப்படியே வாயை பொளந்து பார்த்துட்டு போயிட்டு இருந்தேன். அங்கே பாருங்கள், ஆனால் செம்மையாக இருந்தது. இந்த இதுக்கு முன்னாடி வீடியோ எப்படி இருந்தது எனக்கு தெரியாது. ஆனால் பட் இது வந்து பார்த்தீங்கன்னா ஒர்த்தான ஒரு வீடியோன்னு சொல்லலாம். கிட்டத்தட்ட பார்த்தா 7 நிமிஷம் வந்து ஒர்த்தான ஒரு வீடியோ சொல்லலாம். அதை பண்ணால் நிறைய அப்பார்ட்மெண்ட்டு அங்கே பாருங்கள், பார்க்கும்போது அப்படி சொல்லணும்னு வச்சுக்கோங்க, வானத்தை தொடுற அளவுக்கு அந்த அளவுக்கு அப்பார்ட்மெண்ட்டு. அதோடைய பில்லரில் எப்படி அது அவ்வளோ ஹைட்டு தாங்கும், அப்படி அந்த ஹைட்டை தாங்கும் அப்படிங்கிறது நம்ம சொல்கிறது மேபின்னு தெரியாது நமக்கு. ஆனால் பாருங்கள், எந்த அளவுக்கு ரயில் ஸ்லோவாக போயிட்டுருக்கு. கிட்டத்தட்ட 4-5 ரயில்வே ட்ராக்கு பாருங்கள். இந்த ரயில் போகிறது ஒன்று, அது பக்கத்தில், அது பக்கத்தில், அது பக்கத்தில், அது பக்கத்தில் வச்சும் ரயில் நிச்சிட்டு இருக்குது. இன்னும் பார்த்தீங்கன்னா அதுக்கு பக்கத்துலனா இன்னும் 4-5 ரயில்வே ட்ராக் இருக்குது. ஆனால் எக்கச்சக்கமானதுங்க. அங்கே பாருங்கள், எப்படி அதை சொல்கிறேன்னா அந்த பாம்பு மாதிரி எப்படி வளைஞ்சு அது போயிட்டுருக்கு பாருங்க. அதாவது இந்த பக்கத்துக்கு ரயில்வே ட்ராக்கு அப்படி தாண்டுது பார்த்துக்கோங்க ரயிலு. ஆனால் செம்மையாக இருந்தது இந்த ரயில் பயணம் பண்ணும்போதும் சரி, ஆனால் அந்த பெங்களூர் சிட்டியை பார்க்கும்போதும் சொல்கிறது எனக்குள்ளே ஒரு ஹாப்பினஸ் என்னென்னு வச்சுக்கோங்க. இவ்வளோ பெரிய சிட்டியை பார்க்குற போது முதல் டைம் பார்க்கும்போதும் இந்த கட்டுமான பணிகளாக நடந்துகிட்ருக்கு. அதாவது பெரிய பெரிய அப்பார்ட்மெண்ட்டு, பெரிய பெரிய பில்டிங் நடந்துட்டு பார்க்கும்போது செம்மையாக இருந்தது பார்க்கும்போது. இங்கே பாருங்கள், அந்த ரயில்வே ட்ராக் அப்படின்னு சொல்கிறேன்னா பொட்டிக்குள்ளே பாருங்கள் எவ்வளோ ஸ்டிக்கர் அழகாக ஒட்டியிருக்கிறாங்க மட்டும் பாருங்கள். பார்க்கும்போது எவ்வளோ நல்லா இருக்கு பாருங்கள், க்யூட்டாக நல்லா இருக்குது. அதெல்லாம் பார்த்தீங்கன்னா வச்சுக்கோங்க, அந்த ரயில்வே ட்ராக்லாம் சின்ன சின்ன புல்லுகள்லாம் முளைஞ்சிருக்கு. எது சொல்கிறது, புற்கெல்லாம் முளைச்சிருக்கு பாருங்கள். இவரு பாருங்கள் தலையை நீட்டிட்டு வேடிக்கை பார்த்துட்டு போயிட்டு இருக்கிறாரு ஜாலியாக ஹாயாக. ஆனால் இந்த ரயில்வே ஸ்டேஷன் பார்த்தீங்கன்னா அங்கே ஒரு முன்னாடி வந்து பார்த்தீங்கன்னா ஒரு ஃபேக்ட்ரி மாதிரி இருந்தது. அது பார்த்தீங்கன்னா குடோன் மாதிரி இருந்தது. அது பார்த்தீங்கன்னா ரயில்வே ஏதாவது ப்ராப்ளம் பொட்டிக்குள்ளே, அதாவது ஏசி ஒர்க், அதாவது லைட் ஒர்க், அதாவது ஃபேன், அந்த மாதிரி ஏதாவது ப்ராப்ளம், அப்படி சம்டைம் ஏதோ ப்ராப்ளம்னா அந்த குடோனுக்குள்ளே போய் நிச்சிட்டுன்னு நினைக்கிறேன். ஏன்னா அதை ரெடி பண்ணிகிட்டு இருக்காங்க. நான் அதை முன்னாடி பார்த்தேன். எப்படி ஒரு கரெக்டாக சொல்லிட்டு இருக்குன்னு வச்சுக்கோங்க. ஏற்கனவே நம்ம முன்னாடி வந்து ஜூம் பண்ணி பார்த்தனால லைட்டாக தெரிஞ்சுது. அதனால சொல்லிட்டு இருக்காங்க பாருங்க. ஒரு இன்ஜின் பாருங்க தயாராக நிச்சிட்டு இருக்கு. இது பார்த்தீங்கன்னா எலக்ட்ரிக்கல் இன்ஜின். அது பார்த்தீங்கன்னா வச்சுக்கோங்க டீசல் இன்ஜின் மக்கள் ஏதாவது பாருங்கள். இது ஆக மொத்தம் பார்த்தீங்கன்னா எங்கள் ஊருக்கு முன்னாடி வந்துட்டு இருந்தது. அதை பார்த்தீங்கன்னா வச்சுக்கோங்களேன், நாங்கள் ரயில்வே ட்ராக் அதாவது சொல்கிறேன்னா அந்த கரண்ட் ரயில் வரத்துக்கு முன்னாடி அந்த இன்ஜின் தான் வந்துட்டு இருந்தது. ஆனால் அது ரொம்ப சொல்கிறேன் வச்சுக்கோங்க, புகை தள்ளிட்டு போகுதுங்க அப்படியே அந்தளவுக்கு. இங்கே பாருங்கள், பார்க்குறதுக்கு இங்கே வேற இருக்குது பார்த்தீங்கன்னா, செம்மையாக இருக்குது. அது இல்லாமல் அதெல்லாம் ஏசி போட்டி நினைக்கிறேன். ஃபுல்லாக வந்து கண்ணாடி பாருங்கள் எப்படி இருக்கு பாருங்கள். அது பக்கத்தில் பாருங்க, அதுக்கு அந்தாட்டு பாருங்கள், ரயில் சும்மா கண்டினியூவாக நிச்சிட்டே இருக்குது. கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா ஒரு பஸ்ஸு மாதிரி, அதாவது பஸ்ஸு நம்ம பஸ் ஸ்டாப் போனால் எவ்வளோ பஸ்ஸில் நிச்சிட்டு இருக்குமோ அதே மாதிரி தான் ரயில் நிச்சிட்டு இருந்தது. இங்கே பாருங்கள், ரெண்டு பேரும் வந்து இந்த நாய் பாருங்கள், ரயில்வே ட்ராக் வந்து கிராஸ் பண்ணுறது எவ்வளோ அழகாக க்யூட்டாக நிச்சிருக்கு. அதாவது சொன்னேன் இல்லையா நான், அதாவது அந்த தொழில், அதாவது ஏதோ ஒரு மிஸ்டேக், அதாவது ஏதோ ப்ராப்ளம் ஆச்சுன்னா சம்டைம் அதை வந்து இங்கே சரி பார்ப்பாங்க, பழுது பார்க்கப்படும் அப்படின்னு நான் சொன்னேன் இல்லையா, அந்த மாதிரி பாருங்கள். இந்த பொட்டிக்கெல்லாம் வந்து ஏதாவது ப்ராப்ளம் அப்படின்னா அங்கே நிறுத்தி வச்சுருக்காங்க பாருங்கள். அதுக்குன்னு தனியாக அது ஒரு குடோன் மாதிரி ஒரு இது மாதிரி நிறுத்தி வச்சுருக்காங்க. எக்கச்சக்கமான ரயில். ஆனால் இந்த மாதிரி ஒரு ரயில்வே ஸ்டேஷன் நான் பார்த்ததே இல்லை. ஆனால் நான் பார்த்து நிறைய இருக்கலாம், பட் இதோட மெயினாக கூட இருக்கலாம். ஆனால் பட் நான் இது வரைக்கும் பார்த்தது இல்லை, இதான் பெஸ்ட்டு ஒர்த்தானு சொல்லலாம். எக்கச்சக்கமாக நிச்சிட்டு இருந்தது. இங்கே பாருங்க, அங்கேயும் பார்த்தீங்கன்னா ரெண்டு இன்ஜின் பார்த்தீங்கன்னா ரெடியாக இருந்து நினைக்கிறேன். அதாவது புறப்படுறதுக்கு பார்த்தீங்கன்னா இங்கே நிறைய மக்கள் பார்த்தீங்கன்னா இந்த அதாவது ரயில்வே ட்ராக்கில் வந்து வேலை செஞ்சுட்டு இருந்தாங்க. அதாவது பார்த்தீங்கன்னா இந்த ரயில்வே தண்டவாளம் ஏதாவது ப்ராப்ளம் அப்படி சம்டைம் ஏதாவது ஒர்க் ஆகலை அப்படிங்கிற மாதிரி ஏதாவது சம்டைம் வந்துடக்கூடாது அப்படிங்கிறதுக்காக அந்த இதெல்லாம் கரெக்டாக பார்த்துட்டு இருக்காங்க. இந்த பொம்மையை நான் பார்க்கும்போது ஒரு என்ன பொம்மைனே எனக்கே தெரியல. அந்தளவுக்கு ஒரு என்னடா இங்கே நடுவில் ஒரு பொம்மை இருக்குது அப்படின்ட்டு நானும் ரொம்ப ஜூம் பண்ணி உத்து உத்து பார்க்கும்போது தான் தெரிஞ்சது அது அப்துல் கலாம், டாக்டர் அப்துல் கலாம் பொம்மை அப்படின்ட்டு. இங்கே பாருங்க, பார்க்கும்போது எவ்வளோ அழகாக இருக்குது பாருங்கள், செம்மையாக இருந்தது. இந்த ரயில் பயணம் எனக்கு பொறுத்த வரைக்கும் மிகப்பெரிய ஒரு ரயில் பயணம் சொல்லலாம். அதாவது பார்த்தீங்கன்னா ஒரு சுற்றுப்பயணமாக, அதாவது பெங்களூரில் நம்ம அதாவது முன்னாடியே சொன்னதான், அதாவது பெங்களூர் நம்ம சுற்றுப்பயணம் சொல்ல போகிறோம். அதாவது இன்னும் நிறைய விஷயங்கள் இங்கே என்னென்ன இருக்குது அப்படிங்கிறதுக்காக புறப்பட்டோம் அப்படின்றத ஒரு இந்த வீடியோ பார்த்தீங்கன்னா நிறைய பாருங்கள். உங்கள் வண்டி பாருங்க நிச்சிட்டு இருக்கு, அங்கே ஒரு வண்டி அது புறப்பட்டு தயாராக இருக்குன்னு நினைக்கிறேன். கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா எக்கச்சக்கமான வண்டி மக்களே. அந்த அளவுக்கு இங்கே வந்து ரயிலுக்கு வந்து பஞ்சம் இல்லைன்னு சொல்ல முடியாது. அந்தளவுக்கு ரயில் ஜாஸ்தியாக இருந்தது. அங்கே பார்த்தீங்கன்னா நிறையா வந்து பார்த்தீங்கன்னா வச்சுக்கோங்களேன், அது புறப்படுறதுக்கு நிச்சிட்டு இருக்காங்க பாருங்க. எப்படி நம்ம என்ட்ரி ஆயிடுச்சு உள்ள வேறு லெவலாக இருக்கு நினைக்கிறேன். அங்கே பாருங்க, அப்படியே கொத்த வச்ச கல் மாதிரி இப்படி உட்காந்துருக்குறாங்க பாருங்க. அந்த இதெல்லாம் எதுக்கு பார்த்தீங்கன்னா வச்சுக்கோங்களேன், அதாவது இந்த ரயிலில் வந்து வாட்டர் நிரப்புறதுக்காக அந்த இது பாருங்கள், இந்த சைடில் இருக்குது பாருங்க. அதெல்லாம் அது நிரப்புறதுக்காக அது மாதிரி வச்சுருக்காங்க. அதான் அந்த பொட்டி இங்கே அப்படி நிற்கும் போது பார்த்தீங்கன்னா வச்சுக்கோங்க, அவங்களாம் வந்து அதுக்குன்னு ஆள் இருக்காங்கன்னு நினைக்கிறேன். அந்த என்னென்னா வாட்டர் அதை போட்டு பிடிச்சி கேட் வால்வ் இருக்கும் நினைக்கிறேன். கேட் வால்வ் ஓப்பன் பண்ணிட்டோம்னா அது அந்த பொட்டிக்கு ஒவ்வொரு பொட்டிக்கும் நம்ம தண்ணி அது டேங்கு மாதிரி தான், ஒரு டேங்க் இருக்கும். அது ஃபுல்லாகிடுச்சுன்னா போதும், அவ்வளோதான். எக்கச்சக்கமான இன்னும் ரயில்வே ட்ராக். ஆனால் பார்க்கும்போதே அவ்வளோ ஒரு ஆச்சரியப்பட்டு அப்படி வாயை பொளந்துட்டு நானும் என் ஃப்ரெண்ட்ஸும் சேர்ந்துட்டு வாயை பொளந்துட்டு போய் பார்த்துட்டு போயிட்டு இருந்தோம். இங்கே பாருங்க, இதாங்க பெங்களூர் ஜங்ஷன், மிகப்பெரிய ஜங்ஷன். இங்கே பாருங்க, இங்கே தண்ணி ஊற்றிக்கிறாங்க பாருங்க ஒருத்தர். அதெல்லாம் ஒடக்கான்ஸ் தான் நினைக்கிறேன். இவங்க ஃபுல்லாக வந்து மேபின்னு பார்த்தீங்கன்னா எங்கே பார்த்தாலும் இந்த ஒடக்கான்ஸு பெருகிட்டாங்க. அதாவது கோயம்புத்தூர்லேயும் சரி எல்லா சிட்டிலையும் எல்லாம் பெருகிட்டாங்க. அங்கே பாருங்க, ஆயா வந்து எல்லாம் உட்காந்துருக்காங்க ஜங்ஷனில். இதெல்லாம் வந்து ஏசி பொட்டி பாருங்க. அப்படியே இறங்கியாச்சு. இறங்கிட்டு நாங்கள் அப்படியே வருங்க இந்த இதில் எப்படா ஏறி போகிறதுன்னு ஸ்டெப்பில் அப்படின்னு நினச்சிட்டு இருந்தாங்க. அப்படி பயந்துட்டு இருந்தாங்க. அது ஒன்றும் இல்லைங்க, அது ஏறி நிச்சாவே தெரியும். ஏறி நிச்சா போதும், அது அப்படியே மேலே நம்மளே தூக்கிட்டு போயிரு நினைக்கிறேன். அந்த அளவுக்கு பாருங்க, அந்த பெரிய நேரம் விழுந்து போயிரு நினைக்கிறேன். அந்த மஞ்சள் சட்டை இங்க பாருங்க, அப்படியே அந்த ஒவ்வொரு படியாக அப்படியே ரன் ஆகிட்டு இருக்கு பாருங்க. அதில் ஏறி நிச்சா போதும் நினைக்கிறேன். அப்படி ஜாலியாக போயிட்டு இருந்தாங்க ஜம்முன்னு.
இந்த மாதிரி நீங்கள் போயிருக்கீங்கன்னா மறக்காமல் கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் போட்டு விடுங்க. இந்த உங்கள் பயணம் எப்படி இருந்தது, இல்லை இந்த இதில் நீங்கள் எப்படி ட்ராவல் பண்ணீங்க, எப்படி நிச்சீங்க அப்படிங்கிறதும் மறக்காமல் சொல்லுங்கள். ஏன்னா நாங்கள் அப்படியே சொல்கிறது கொஞ்சம் தடுமாறணும் ஃபஸ்ட்டு, அப்புறம் போக சரியாக போச்சு. இது என்னென்னா கொஞ்சம் பிரச்சனை இல்லை. ஆனால் அங்கே இது போய் இறங்கும் போது தான் கொஞ்சம் அப்படியே இதாச்சு. அப்புறம் அதுக்கப்புறம் ரெடி ஆகிட்டுங்க. வேறு லெவலாக இருந்ததுங்க இந்த பயணம். அதாவது என்னை பொறுத்த வரைக்கும் ஒரு தரமான பயணம்னு சொல்லலாம். அதாவது தேர்டு, அதாவது 3 அந்த மாதிரி பிளாட்ஃபார்ம் இருக்கு நினைக்கிறேன். இங்கே பாருங்க, கடைசியாக வந்து ஒரு இது மாதிரி ஆயிடுச்சு.
சம்பவம்னா இதாங்க சம்பவம். அவ்வளோ பெரிய ஒரு சம்பவம், செம்மையாக இருந்தது.
மிகப்பெரிய ஒரு ரயில்வே ஸ்டேஷன் பார்க்கும்போது வேற லெவலாக இருக்குது பாருங்க மக்களே.
வேறு லெவலுங்க. பாருங்கள் எப்படி நடந்து போயிட்டு இருக்கிறாங்க பாருங்க. எங்கள் ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம் ஜாலியாக நடந்து போயிட்டு இருக்கிறாங்க. எந்த பக்கம் பார்த்தாலும் ரயில் ட்ராக் தாங்க. சுற்றுப்பயணம் தொடரும்.